வணக்கம் வெங்கடேசன் சார். ஸோ தமிழக அரசியலில் இப்போ பரபரப்பாக பல விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எம்பி sasikanth senthil அவர்களை பற்றி பேசியாகணும். தேசிய அளவில் பார்க்கும்போது கல்விக்கு தேவையான நிதியை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க மத்திய அரசு அப்படின்னு உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு. மாணவர்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு காங்கிரஸ் காரிய கமிட்டி அப்படின்ற போர்டை எடுத்துட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் நாடக கம்பெனி அப்படின்னு அவங்க போடலாம் அப்படின்றது தான் என்னுடைய முதல் கட்ட பதிவாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, sasikanth senthilன்றவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். சவுக்கு சங்கரோட மச்சான் அவர். இது நிறைய பேருக்கு தெரியாது. ரெண்டாவது வந்து அவர் ராகுல் காந்தியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்றதெல்லாம் கிடையாது. கர்நாடகத்துக்கு வந்து இன்சார்ஜாக இருந்தார். அவர் தேர்தல் இன்சார்ஜாக இருந்து கர்நாடகா வென்றெடுக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தார். ஒரே காரணத்துக்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக அவரை கொண்டு வர போகிறாங்க, பெரிய லெவலில் கொண்டு வர போகிறாங்கன்னு ஒரு பேச்சு அடிபட்ட நேரத்தில் அவருக்கு திருவள்ளூரில் இருக்கக்கூடிய எம்பி சீட்டை கொடுத்து அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வந்து வென்றெடுத்து அவர் வந்து அங்கே செட்டில் ஆனார். என்னடா இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்தாரே sasikanth senthil, திடீர்னு கோமாலேருந்து எப்படா எஞ்சி வந்தார் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல தான் புதிய தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தால் பிஎம்சி பள்ளியில் இவங்க இணையறேன்னு சொல்லி டிஎம்கே பெல்ட்டி அடிச்சதுனால சம்ஸ்கிருத சித்தா நிதியை நிதி நிறுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல sasikanth senthil தூங்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்லா தூங்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டாம் மாதம் வரையும் தூங்கிட்டு திடீர்னு எந்திரிக்கிறார் கோமால தான். எனக்கு நிதி வரல, நிதி வரல, நிதி வரல, நிதி வரல, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன், எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, உண்ணாவிரதம் இருக்க எல்லாரும் வாங்க. எவனுமே போகல. இதுதான் பிரச்சனை. ஏன்னா ஏற்கனவே வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை வந்து திருநெல்வேலியில ஓட்சோரி அப்படின்னு ராகுல் காந்திக்கு சொம்படிக்கிறதுக்காக பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டணும்னு அங்கே ஒரு ப்ரோக்ராம் செட்டப் பண்ணி அதற்கான வேலைகளை அவர் பார்த்துட்டு இருக்கப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் காரிய கமிட்டியோடைய தலைவர் செல்வ பெருந்தகைக்கே தெரியாமையே ஒருத்தன் உண்ணாவிரதம் ஒரு பார்ட்டியில் இருக்கிறானா, இது ஒரு பார்ட்டி, இதுக்கு பற்றி நம்ம பொது வழியில பேசுகிறோம். யாரு மாநில தலைவருக்கே தெரியாம ஒரு எம்பி வந்து திடீர்னு உண்ணாவிரதம் இருக்கிறான். சரி, உண்ணாவிரதம் இருக்கியே, கரண்ட் இஷ்யூக்கு எதுனா இருக்கியா? இப்போ ஓட்சோரின்னு ராகுல் காந்தி பீகார்ல சுத்திட்டு இருக்காரு. ஓட்சோரி ஓட்சோரி எல்லாரும் வாங்க, லாலு பிரசாத் யார் வாங்க, தேஜஸ்வி யாருங்க, நிதிஷ்குமார் யார் யார் இருக்கீங்களோ எல்லாரும் வாங்க, மாயாவதி ஃப்ரீயா இருந்தாவா, நீ ஃப்ரீயா இருந்தாவா, எல்லாரும் வாங்க, எல்லாம் வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. நம்மால் ஏறுறாரு, டாடா காம்ப போறாரு. நம்மால் நம்மளுக்கு இங்கிலீஷும் வராது, த ஹிந்தியும் வராது. ஓட்சோரினா என்னன்னு தெரியாது அவருக்கு. அவர் நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறுறாரு. வண்டியில் ஏறி போய் டாட்டா காட்டுறாரு. எதுக்கு காட்டினாருன்னு அவருக்கே தெரியும். கும்மிடி பூண்டி தாண்டினா திமுக சேர்ந்தவனு எவனுக்கும் தெரியாது. எதுக்கு அங்கே காட்டினாருன்னு தெரில. சரி, ஓட்சோரி நீ நடத்தலை, என்ன இப்போ நடத்துகிற? ஏற்கனவே சம்ஸ்கிருத சித்தா நிதி வந்து எஸ்எஸ்ஐ நிதி வரலன்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கிற டிஎம்கே கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தில் அது கேஸ் போயிட்டு இருக்கு. இடையில நிதி ஆயோக்குடைய கூட்டத்துக்கு மாண்புமிகு முதலமைச்சர் செல்லும் போது நான் மோடிஜி அவர்களை வலியுறுத்துறேன்னு சொன்னார். அதையும் நம்ம கண்டிச்சோம். ஏன்னா கோர்ட்டுக்கு போன பிறகு நீங்கள் எதுக்கு முத மாண்புமிகு பிரதமரை வலியுறுத்துறீங்க? கோர்ட்டுக்கு போயிட்டீங்களே.
மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணக்கம் இல்லை. மத்திய அரசு என்ன சொல்லுது, நீ பிஎம்சி பள்ளியில் நீ கையெழுத்து போட்டு சேர்றேன்னு கையெழுத்து போட்டால் ரெண்டு வருஷம் நிதியை வாங்கினேன், மூணாவது வாட்டி நான் சேர்றேன் சேர்றேன்னு சொல்லிட்டு நீ நிதி கொடுக்க முடியாதுன்னு தெளிவாக தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டார். கல்வித்துறை அமைச்சர் தெளிவாக சொல்லிட்டார். பிஎம்சி பள்ளியில் புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் சம்ஸ்கிருத நிதி, அதாவது பிஎம்சி பள்ளியை நீங்கள் மாடல் பள்ளியை ஆரம்பித்தா மட்டும்தான் அந்த நிதியை தர முடியும்னு சொல்லிட்டாங்க. மற்றபடி கல்விக்கு தேவையான எல்லா நிதியும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. நீங்கள் அதை ஒத்து வரல, மாநில அரசு மத்திய அரசு சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கல, மாநில அரசு சொல்கிறத மத்திய அரசு ஏற்றுக்கல, ரெண்டு பேர் பொதுவாக கோர்ட்டுக்கு போனால் முடிஞ்சு போச்சு. கோர்ட்டில் இருக்க ஒரு விஷயத்துக்கு நீ எதுக்கு உண்ணாவிரதம் இருக்கிற? இது ஒரு நதி மூலம் ரிஷி மூலம் ஆதி மூலத்தை நீங்கள் அப்படியே கொசுவத்தி வச்சு அப்படியே சுற்றுனீங்கன்னா கர்நாடகாவுக்கு போகணும். கர்நாடகாவில் எதுக்கு போகணும்? sasikanth senthil முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, கர்நாடகாவில் ஒரு இடத்துல வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு, பெல்லாரின்னு நினைக்கிறேன், அங்கே வந்து அவர் ஐஏஎஸ் அதிகாரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப அங்கே இருக்கக்கூடிய தர்மஸ்தலா உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு மஞ்சுநாதர் குடியிருக்கக்கூடிய ஒரு கோயில். எப்படி நம்ம ஐயப்பன் கோயிலை வணங்குறோமோ, எப்படி திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்குறோமோ, அதேமாதிரி கர்நாடகாவில் எல்லையில் இருக்கக்கூடிய தர்மஸ்தலாவில் இருக்கக்கூடிய மஞ்சுநாதரை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய லெவலில் வணங்கிட்டு இருக்காங்க. அந்த மஞ்சுநாதர் கோயிலில் என்ன பெரிய ஸ்பெஷல்னா, காசியில இறந்தால் எப்படி மோட்சம் கிடைக்குமோ அதே மாதிரி மஞ்சுநாதர் குடியிருக்கிற அந்த இடத்தில் இறந்தால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அந்த ஐதீகத்தை நிறைய பேர் அங்கே வந்து தற்கொலை பண்ணிப்பாங்க. அங்கே இருக்கிற பஞ்சாயத்து போர்டு தலைவர், அங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குக்கு சம்பந்தப்பட்ட ஆட்களில் சொல்லிட்டு முறைப்படி அதற்கான போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணி அதை வந்து அங்கே புதைப்பாங்க, எரிப்பாங்க. அது வந்து மோட்சம் கொடுக்குற இடமா நம்பப்படுகிறது. இந்த இடத்துல அவர் வந்து யார், sasikanth senthil ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப திடீர்னு ராகுல் காந்தி கூப்பிட்டு த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவி தரமுல்ல, இந்தா ஒரு எம்பி சீட்டை வச்சுக்க போ அப்படின்னு எம்பி சீட்டை கொடுத்து ஜெயிச்சு டிஎம்கே துணையால் ஜெயிச்சார். சசிகாந்த் ஜெயிச்சல இங்க எவனுங்க தெரியும்? sasikanth senthil உங்களுக்கு எவனா தெரியுமா? திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க எவனா ஒருத்தனுக்கு இவர்தான் sasikanth senthil எவனுக்குன்னா தெரியுமா? திமுக போட்ட பிச்சை, நான் சொல்றேன், திமுக போட்ட பிச்சை, அந்த பிச்சையில தான் நீங்க வளர்ந்து நிக்கிறீங்க. இங்க காங்கிரஸ் தனியா ஒண்ணுன்னா ஒரு தொகுதியில ஜெயிக்கும், டெபாசிட் கூட வாங்க மாட்டீங்க காங்கிரஸ்காரங்க. என்னன்னா என்ன ஓட்டு வங்கி இருக்கு உங்களுக்கு எம்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு? செத்து போன கட்சி உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து அதுக்கு கட்சிக்கு உயிர் கொடுப்பது திமுக. செத்து போன காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல உயிர் கொடுக்குது திமுக. அப்படி செத்து போன ஒரு கட்சியை உயிர் கொடுத்து சசிகாந்த் செந்தில்னு ஒரு ஆளை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு அவருக்கு திடீர்னு பார்த்தா அங்க தர்மஸ்தலாவில் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே இஸ்லாமிய சகோதரர்கள் யாரோ வந்து ஒரு குட்டி குழப்பம் பண்ணி அங்க வந்து பிணம் இருந்து புதைக்கப்படுகிறது, இல்லீகலா அங்க வந்து நிறைய பேரை சாகடிச்சிட்டாங்க, புதைச்சிட்டாங்க. இதுக்காக வந்து இந்த அரசாங்கம் வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சித்தராமையா அரசாங்கத்தை போய் ஒரு முறையிடுறாரு. சித்தராமையா என்ன பண்றாரு அவரு, ஆஹா இதை வச்சு ஒரு கேம் அடிக்கலாம், இது இந்துக்கள் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியை கொண்டு வந்து நம்ம சிறுபான்மையர் ஓட்டை அல்லலாம் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, நான் ஒரு குழு அமைக்கிறேன்னு என்னமே தீர்க்கமா ஆராயாம ஒரு சிபிசிஐடி விசாரணைக்கு உட்படுத்தாம, முழுமையா விசாரணைக்கு உட்படுத்தாம தனி நபரா இருக்கக்கூடிய ஒரு டுபாகூர் பேச்சை கேட்டுட்டு அவர் குழுவை ஆரம்பிச்சு ஜேபிசி எல்லாம் போட்டு ஃபுல்லா வந்து போட்டு நோண்டு நோண்டு நோண்டுறானுங்க. ஒன்றும் கிடைக்கல, ஒரே ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்கு. அதுவும் இந்த மஞ்சுநாதர் கோயிலை இழிவுபடுத்தணுன்றதுக்காக புகார் கொடுத்தாரு. அவர் ஒரு இடத்தில் புதைத்து வைத்த எலும்பு கூட்டை மட்டும்தான் ஒன்னே ஒன்று கிடைச்சிது. திருப்பி எல்லா இடத்துலையும் அவன் சொன்ன இடத்துல ஒரு பதினஞ்சு இடத்துல நோண்டுறாங்க, எதுவுமே கிடைக்கல. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஜனார்தன் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா சுரங்கங்கள் ஃபுல்லாக ஹேண்டில் பண்றவர். அங்க இருக்கக்கூடிய சுரங்கங்கள் ஃபுல்லாக அவர் தான் வந்து பெரிய லெவலில் வந்து அதோட அமைச்சராக இருந்தார், அதை ஹேண்டிலும் பண்ணியிருந்தார். ஜனார்தன் ரெட்டி அங்க சொல்றாரு, தர்மஸ்தலாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு மூல காரணம் யாருன்னா திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த mp sasikanth senthil நேரடியாக குற்றம் சாட்டுறார். இதுக்கு விளக்கம் கொடுன்னு கேட்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய கர்நாடகா பாஜக என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ஒரு தனிநபர் சொல்றதை வச்சு நீங்க ஒரு குழு வச்சு இப்படி நோன் நோன் நோன்றீங்களே, வேற எவனா சிறுபான்மையர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறது, பதில் இல்லை. சரி, சிபிசிஐடி விசாரிக்கணும்னாச்சும் இங்க பண்ணாம மாநில போலீஸ் ஐயா நீங்க விசாரிக்கீங்க கேட்கறதுக்கு பதில் இல்லை. இப்ப சிபிஐக்கு கொடுக்குறான்னு கேட்குறோம், அதுக்கு சித்தராமையா மாய் மூடி மௌனமா இருக்கிறாரு. கோர்ட்டு பெரிய கண்டனம் தெரிவிச்சு அங்க இருக்கக்கூடிய அந்த மடாதிபதியா இருக்கக்கூடிய வீர வீரேந்திரன் நினைக்கிறேன், அவருக்கு வந்து வீரேந்திர ஹெக்டேருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேணுன்றதுக்காக வேண்டுமென்றே யாரோ புகார் கொடுத்தவரை டெல்லி அழைச்சு சென்று அவர் எப்படி பேசணும், எலும்பை எங்க புதைக்கணும், எப்படி எப்படி மீடியாட்ட பேசணும், என்ன மாதிரி பயந்த மாதிரி காட்டிக்கணும்னு சொல்லி ட்ரைனிங் கொடுத்து ஒரு தீய சக்தி உள்ள அனுப்புது. அந்த சக்தி யாருன்னு நமக்கு தெரியாது. இது இந்த அந்த புகார் கொடுத்தவருடைய முதல் மனைவியே புகார் அளிக்கிறாங்க எங்க காவல் நிலையத்துல. எங்க வீட்டுக்காரன் ஒரு லூசு, என்னையே ஒழுங்கா வச்சு வாழல, துன்புறுத்தி எங்களை வந்து வீட்டை விட்டு வெளியே தள்ளிட்டாரு, இரண்டாவது மனைவியோட இருக்காரு, அந்த ஆள் பேச்சை கேட்காதீங்க, அவங்களும் புகார் அளிச்சிருக்காங்க. என்னடா ஜனார்தன் ரெட்டி அங்க கொளுத்தி போட்டோன்னே திருவள்ளூர்ல திபு திபு திபுன்னு எரியுதேன்னு பார்த்தா யாருக்கு எரியுதுன்னா சசிகாந்த் செந்திலுக்கு எரியுது. ஏன் எரியுது? அங்க ஜனார்தன் ரெட்டி கொளுத்தி போடுறார். இங்க தர்மஸ்தலா நடக்கக்கூடிய மூல பிரச்சனைக்கான கனெக்டிவிட்டிக்கு முதல் காரணம் முன்னாடி இங்க ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி இருந்து இங்க இருக்கக்கூடிய மக்களை தூண்டிவிட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து சந்தோஷப்படுத்தணுக்காக ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பண்ணியிருக்காரு. அந்த ஐஏஎஸ் அதிகாரி எங்க இருக்காரு? திருவள்ளூர் மாவட்டத்துல எம்பியா இருக்காரு. அவர் பேர் தான் சசிகாந்த் செந்தில்னு சொல்லிட்டார். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலையில ஒரு சுட சுட செய்தி என்ன அப்படின்னா, தமிழக மீனவர்களுக்கும் யாழ்ப்பாண மீனவர்களுக்கும் ஒரு சிண்டு முடி பிடிக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்காரு இவருன்னு சொல்லி கூட இன்றைக்கு ஒருத்தர் ஒரு புகார் சொல்லி சொல்லியிருக்காரு. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, புகார் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இவர் வந்து தமிழக மீனவர் நலன் காக்க நான் போய் போராடுறேன், நான் போய் அவங்களுக்கு நலனை காக்குறேன்னு பேசிட்டு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல ஒரு பூம் கிளப்புற மாதிரி எதனா ஒரு சண்டையை போடுங்க, இது வந்து பத்தி எரிஞ்சாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிழக்குன்னு சொல்லிட்டு தமிழக மீனவர்களுக்கு எதிராக அவர் வந்து மற்ற இலங்கை மீனவர்களுக்கு வந்து ஒரு ஊக்குவிக்க விதமா பேசிட்டு வந்தாருன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இது தனி கதை. அப்ப வந்து தூங்கிட்டு இருந்த சசிகுமார் செந்தில் திடீர்னு ஏன்டா எந்திரிச்சு எனக்கு நிதி வேணும் நிதி வேணும்னு கேட்கிறப்பெல்லாம் செல்வ பெருந்தகை வந்து ஒரே மிதி மிதிக்கிறாரு.
என்னடா நிதி வேணும், நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு திருநெல்வேலியில் மாநாடு போட்டிருக்கோம், அங்கே உட்காந்து நிதி நிதின்னு கேட்டிருக்கீங்கன்னு ஒரே மிதி. ஏன் அப்படின்னா நீங்கள் எம்பியா இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம், ஆனால் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவருக்கு கட்டுப்பட்டவர் தான் அந்த கட்சியினுடைய அடிப்படையாக உறுப்பினராக இருக்க முடியும். அப்போ நீ வந்து செல்வ பெருந்தகையும் மதிக்கல, தமிழ்நாடு காங்கிரஸ் காரிய கமிட்டியும் மதிக்கல, சரி செல்வ பெருந்தகை மதிக்கல, அகில இந்திய தலைவர்னு உங்களுக்கு ஒருத்தர் உட்காந்துருக்காருல மல்லிகார்ஜுன கார்கே, அவர்கிட்டயும் விஷயத்த சொல்லலை. சரி இவங்க பின்னாடி ஜோடா யாத்திரையில் பின்னாடி ஓடுறது இது பண்ணுறது, ராகுல் காந்தி எனக்கு நெருங்கிய நண்பர், ராகுல் காந்தி நெருங்கிய நண்பர், இப்போ வந்து ஓட்சோரிக்கு நான் போயிட்டு பிஸியாக இருக்கிறேன்னு சொல்கிற ராகுல் காந்திக்கும் தகவல் தெரிவிக்கல, வயநாடு எம்பி பிரியங்கா காந்திக்கும் தகவல் தெரியல. அது என்னடா அது, ஒருத்தருக்குமே சொல்லாம நீ தனியா போய் உண்ணாவிரதம் இருக்கிற, பண்ணை வாங்கி தின்னுட்டு உண்ணாவிரதம் இருக்கிறீங்க அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? உண்ணாவிரதன்றது என்னது?
ஆனா கேள்வி நீங்க இவ்வளவு சொல்றீங்க சார், பட் இந்த பிரச்சனைக்காக தான் அப்படி பண்றாரு அப்படின்னா எப்படி போய் இதனால என்ன யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க? இப்போ மூணு நாள் நாலு நாள் இருக்க போறாங்க, உண்ணாவிரதம் முடிஞ்சிச்சு, திரும்ப அந்த பிரச்சனையை திரும்ப எழ போகுது. அப்போ இதனால என்ன யூஸ் ஆகும், பெனிஃபிட் இருக்குன்னு அவர் போய் இது பண்ண போறாரு?
இல்லை, அவர் அவர் கூட இருக்கக்கூடிய அறிவார்ந்த புத்திசாலிகள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்போதுமே இப்போ எப்படி தெரிஞ்சுக்கோங்க, உங்களை அரெஸ்ட் பண்ண வந்தால் என்ன பண்ணுவீங்க? அரசியல்வாதி அரெஸ்ட் பண்ண வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஐயோ அம்மான்னு கத்துவாங்க, இல்ல வாரன்
கா ஐயோ அம்மா கத்துறது இப்போ நம்ம தலைவர் நெஞ்சை பிடிச்சிட்டு படுத்துக்க வேண்டியதான். அப்போதான் உங்களுக்கு நெஞ்சில் ஹார்ட்ல ஓட்ட வரும், அப்போதான் உங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி வரும், அப்போதான் நீங்கள் வந்து பலகீனம் ஆயிடுவீங்க. அப்படியே நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட் எடுத்தால் அப்படியே தொங்கிடுவீங்க, டொங்குன்னு ஆயிடுவீங்க. அது வரையும் நெஞ்சை நிமித்திட்டு வருவீங்க, தீர்ப்போனும் டொங்குன்னு ஆயிடுவார். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன், அந்த கதை தான். செந்தில் பாலாஜி கேஸை பார்த்தீங்களா? அப்படி நெஞ்சை நிமித்திட்டு எப்படி இருந்தேன்னா தீர்ப்பு போச்சு, அவர் சிறையில் அடிக்கும் டொங்குன்னு தலைவரை தூக்கு தலைவர் தூக்கும் தலைவர் தூக்கும் தலைவரை. என்னையா நடக்குது? நீங்க உங்க நடிப்பெல்லாம் தெரியாதுங்களா? நாங்களே நடிக்கிறதாயா? என்ன மாதிரி நடிக்கிறியா நீ? sasikanth senthil அவர்களுக்கு ஒரு எம்பியா இருக்காரு, ஒரு ஐஏஎஸ் கேடல இருக்க மேல அவர் ஒரு பெரிய மதிப்பு வச்சிருந்தா, தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வங்கி விசில ஜெயிச்சதுனால ஒரு நல்ல மதிப்பு வச்சிருந்தோம். ஜனார்த்தன ரெட்டி ஒரு கொளுத்தி போட்டாருன்னு ஒரே ஒரு தீக்குச்சிக்கு பயந்து ஒட்டுமொத்த திருவள்ளூர் மாவட்டத்திலே உட்காந்து உண்ணாவிரதம் இருக்க உண்ணாவிரதம் இருக்கிறன்றீங்களே நீ.
சார். இல்ல சார், அதுக்கப்புறம் முடியாம அவங்க வந்துட்டு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் கூட மாத்துனாங்க
அதை தான் நானும் சொல்றேன். இப்போ ஏன் ராகுல் காந்தி, ஏன் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போனோம்? உங்களுக்கு தான் எப்போதுமே ரெடியாக அப்போலோ இருக்க, ஏன் ராஜீவ்காந்தி போனீங்க? ஏன் ராஜீவ்காந்தி போனீங்கன்னா அதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே தான் வந்து சேர்ந்தா உண்மை தெரியும். ஆமாம், அவர் உண்மையாகவே ஒரு உடம்பு சரியாமல் தான் இருக்காரு. இப்போ நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். இப்போ வந்து சசிகாந்த் செந்திலுக்கு உண்மையே உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அவர் வந்து ஒரு ஒரு மாதம் சிகிச்சை பெற வேண்டிய கட்டாயத்தில் ஆனார்னா அவர் ராகுல் காந்தி ராஜீவ்காந்தி மருத்துவமனையை படுத்திருப்பாரா சொல்லுங்க? ஆட்டோமேட்டிக்காக பிசின்னு போயிடுவாருங்க அப்போலாக்கு. அவரால் இருக்க முடியுமாங்க? எல்லாம் படம். கூட இருக்கவன் எவனோ தப்பான வழிகாட்டுதலோடு அவருக்கு அட்வைஸ் சொல்கிறான். இப்போ ராகுல் காந்திக்கும் காண்டா இருக்காரு, நான் இங்கே ஓட் சேருன்னு கத்தி நிற்கிறேன், நீ என்னமோ ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா நிதி வரலன்னு படுத்துக்கிட்டு காமெடி பண்ணுறாடான்னு ராகுல் காந்தி அங்கேருந்து கத்துறாரு. செல்வ பெருந்தகை பண்ணுறாரு, ஒழுங்கா நீங்கள் சொல்லுங்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி காரிய கமிட்டிக்கு தலைவர் நானா சசிகாந்த் செந்திலா, நீங்களே முடிவு இருங்கன்னு கார் கேட்டு அவரு சண்டை போடுறாரு. கூட இருக்க எல்லா தலைவரும் இப்போ
சார். இப்போ வேற வழியே இல்லாம அவர் போய் பார்த்த மாதிரி இருக்கே சார். செல்வ பெருந்தகை அவரும் போய் பார்த்திருக்காரு, ஆனா ரொம்ப கேர் பண்ற மாதிரி தெரியல, கம்முன்னு நின்று சிரிக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காரு அவர் பக்கம். கனிமொழி அவங்க போய் பார்த்திருக்காங்க. இன்னொன்னு, கல்வி தொகை தரல, நிதி கொடுக்கல அப்படின்னா ஆனாரப்பட்ட கல்வி அமைச்சருக்கே இல்லாத அக்கறையா இப்ப திடீர்னு இவருக்கு வந்திருக்கிற கேள்வியும் வருதுங்க சார். திமுக வேற யாரும் பெருசா போய் பார்த்த மாதிரியும் இல்லை. இது எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, இது வந்து காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சிங்க. நிதி வர வேண்டியது ஒரு மாநில பிரச்சனை. நீ கூட்டணியில் இருக்கிற, உனக்கு இதுக்கு எந்த சம்பந்தம்? நீ ஒரு பஸ்ஸில் ஃபுட்போர்டு வச்சு தொங்கிட்டு இருக்க. திமுகன்ற பஸ்ஸில் கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் தொங்குது, காங்கிரஸ் ஒரு பக்கம் தொங்குது, விடுதலை சிறுத்தைகள் தொங்குது, கொங்கு ஈஸ்வரன் தொங்குறாரு, வேல்முருகன் தொங்குறாரு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கக்கூடிய ஜவஹர்லால் முஸ்லீம் லீக் தொங்குது. ஒவ்வொருத்தரா தொங்கிட்டு போறீங்க. இன்ஜினா வந்து டிஎம்கே எல்லாரும் இழுத்துட்டு போறப்ப யாருக்கும் இல்லாத அக்கறை பராசக்தியில கேட்பாங்களே, யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கேன் வந்தது அப்படின்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி நாங்கள் கேட்குறோம், என்னையா திடீர்னு வந்தது? அதுதான் நான் உங்களுக்கு ஆண்டை குறிப்பிட்டேன். புதிய தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபத்தொன்னுல இன்ட்ரோடியூஸ் பண்ணிச்சு தூங்கியிருந்த sasikanth senthil. இருபத்தி மூணுல தான் சம்ஸ்கிருத நிதியை நிதிக்கிறாங்க தூங்கி கொண்டு வந்த sasikanth senthil இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு ஆகஸ்ட் வரையும் தூங்கிட்டு இருக்காரே பயப்புள்ள. திடீர்னு எந்திரிச்சு நிதி வேணும் நிதி வேணும்னு சொல்றதுனால தான் காங்கிரஸ்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு மிதி மிதிக்கிறாங்க. அப்ப இது வந்து அப்பட்டமாக பட்ட பரிவதனாக இது வந்து ஒரு நாடகம். அதுதான் முன்னாடி சொன்ன பதிவிட்டே நினைவு இருக்கிறேன். தமிழ்நாடு காங்கிரஸ் காரிய கமிட்டி போர்டை சத்தியமூர்த்தி பவன்லேருந்து எடுங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் நாடக கம்பெனின்னு ஆரம்பிங்க. அதற்கு யார் தலைவர்? அந்த நடிப்பு சொல்வதற்கான அந்த ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டா sasikanth senthil I A S appoint பண்ணுங்க.